ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பெண்களாகிய நாம் கர்த்தருக்காக என்ன செய்ய முடியும்? பெண்களாகிய நாம் கர்த்தருக்காக என்ன செய்ய முடியும்? இன்றைக்கு இந்த கேள்வி ஏன் எழும்புகிறது தெரியுமா? ஒரு பெண் சமுதாயத்தில் எதையாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி முற்பட்டு வருமானால், நாம் முன்னின்று செய்வோமே ஆனால் அதை தடை பண்ணுவதற்கு அநேகர் இருக்கிறார்கள். குறிப்பாக நம் வீட்டாரே இருக்கிறார்கள். நம் கணவரை எடுத்துக்கொள்ளலாம், நம் பிள்ளைகளை எடுத்துக்கொள்ளலாம், பெற்றவர்களை எடுத்துக்கொள்ளலாம், உடன் பிறந்தவர்களை எடுத்துக்கொள்ளலாம். அநேகர் நீ ஒரு பெண்ணா இருந்து கொண்டு ஏன் இப்படியெல்லாம் செய்கிற, ஏன் இந்த காரியம் உனக்கு தேவையா என்று சொல்லி வேதனைப்படுத்துகிறவர்கள் அநேகர். நீங்களும் கூட இன்னைக்கு சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கலாம். தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம், மரண பரியந்தம் என்னை பின்பற்றி வா, மரண பரியந்தம் நீ என்னை பின்பற்றி வா. அன்பான மகளே, இன்றைக்கு உங்களுடைய சோர்வுக்கு என்ன காரணம் என்று எனக்கு தெரியும். அட போங்க, நீங்க வேற, ஒரு பெண்ணாக எதையுமே செய்ய முடியாது, அப்படியே எதையாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி நினைத்து இந்த சமுதாயத்திற்கு நல்ல காரியம் செய்யலாம் என்று நினைத்தாலும் அதையும் தடுத்து விடுவார்களே தவிர நாம் கூட இருந்து நம்மை செய்யுங்கள் என்று சொல்வதற்கு யாருமே கிடையாது. என்னை தடுத்து நிறுத்துவதற்கும் நான் செய்வதை அழித்து போடுவதற்கும் தான் இந்த சமுதாயம் இருக்கிறது என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற அநேக பெண்களை கர்த்தர் எனக்கு காண்பித்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான ஒரு மகள், நீங்களும் சோர்ந்து போய் இதை கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நான் எதுக்குங்க, நான் ஒரு பெண்ணா பிறந்ததுல இருந்து இந்த சாபம் தானே, ஏன் எனக்கு எந்த கஷ்டம், என்னால் முடியலை, நானும் எவ்வளவோ ஆண்டவருக்காக எழுந்து எழுந்து பார்த்தேன், எவ்வளவோ செய்யணும்னு முயற்சி எடுத்தேன், ஆனால் கடைசியில் என் நிலைமையை பாருங்க, ஒரு மூலையில என்னை உட்கார வச்சுட்டாங்க, என்னை எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு தள்ளி விட்டாங்க என்று சொல்லி நீங்கள் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அன்பானவர்களே, ஒரு சாதாரண ஒரு மனிதனுடைய கட்டளைக்கும் சாதாரண மனிதர்கள் செய்கிற இந்த சேட்டைக்கும் நம்ம பயந்து கொண்டு ஒரு மூலையில ஒதுங்கி கொண்டு இருப்போமே ஆனால், சர்வ வல்லவர் ஒரு கட்டளை கொடுத்திருந்தார். அம்மோபியனும் மோவாபியனும் 10 தலைமுறைக்கு கர்த்தருடைய சபைக்குள் உட்படலாகாது என்று சொல்லி. அந்த மோவாபிய ஸ்திரீ தான் ரூத். கர்த்தரே சொல்லிவிட்டார் 10 தலைமுறைக்கு உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி, நம்மளை யாரும் உள்ள சேர்க்க மாட்டாங்கன்னு சொல்லி பயப்படவே இல்லை. ஆனா இன்றைக்கு நீங்களும் நானும் யாரோ ஒருத்தர் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக தேவனுடைய ஊழியத்தையே நிறுத்திவிட்டோம். நிறைய கேள்வி கேட்பாங்க. ஆமா, நீ ஊழியத்துக்கு போய் என்னத்தை கண்ட? ஆண்டவரே ஆண்டவரேன்னு சர்ச்சைக்கு போய் என்னத்தை கண்ட? உனக்கு என்ன கிடைச்சிச்சு? சத்தட்டா ஒரு மூலையில சோத்தை போய்கிட்டு இங்கே உட்காந்துரு, இல்லைன்னா உனக்கு நீ படித்த படிப்புக்கு நீ ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு சும்மா உட்காந்துட்டு இருந்தால் கூட உனக்கு சம்பளம் கிடைக்கும், இங்கே போய் என்ன உனக்கு கிடைச்சது என்று சொல்லி வேதனைப்படுத்துவார்கள். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு சொல்ல விரும்புகிற ஒரு காரியம், மரண பரியந்தம் நீ என்னை பின்பற்றி வா, மரண பரியந்தம் நீ என்னை பின்பற்றி வா, இடையில விட்டுறாத என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு மகளே, நீங்க சோர்ந்து போகக்கூடாது. நீங்க ஒரு மூலையில உட்கார்ந்து விடக்கூடாது. நீங்கள் முந்தினதை காட்டிலும் இனி எழுந்திருக்க போகிறது அதிக பலன் உள்ளதாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நீங்க எழுந்திருப்பீங்களா கர்த்தருக்காக? இந்த ரூத்து சொல்லுகிறாள், தன் மாமி, நீ ஏம்மா நீ போயிருமா, நல்லா இருப்ப, இனிமே எனக்கு ஒரு மகன் பிறந்து அவனும் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது, என்னால் ஒன்றுமாகாது, நான் கைகாலாகாதவளாக இருக்கிறேன், நானே கசப்பாக இருக்கிறேன், நானே சபிக்கப்பட்டவளாக இருக்கிறேன், நீ திரும்பி போ என்று சொல்லும் பொழுது அவ சொல்லுகிறாள், மரணமே அல்லாமல் உம்மையும் என்னையும் பிரிக்கிறதுக்கு என்னால முடியாது என்று சொல்லி. அதைத்தான் இன்றைக்கு தேவன் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். என் அன்பு மகளே, நீங்கள் எழுந்திருந்தீங்க தேவனுக்காக பெரிய காரியம் செய்ய வேண்டும் என்பதற்காக எவ்வளவோ செஞ்சீங்க. ஆனா இன்றைக்கு நீங்க சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கீங்க ஒரு மூலையில. ஏன்? உங்க ஊழியத்தை எங்க? நீங்க செய்த நற்கிரியைகளை எங்க? நீங்க ஏன் சர்ச்சைக்கு போகல? நீங்க சபையில முதலாளா நின்னீங்களே, சபைக்கு தூணாக நீதாம்மான்னு சொன்னாங்களே. ஆமா, அப்படி சொன்னவங்க தான் இன்னைக்கு என்னை ஒதுக்கிட்டாங்க. நீ எதுக்கு சர்ச்சைக்கு வர, நீ செஞ்சதெல்லாம் போதும், ஒரு மூலையில உட்காருன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு யாரோ சர்ச்சைக்குள்ள வந்துட்டாங்க, அவங்கெல்லாம் முன்னாலே நின்று எல்லாத்தையும் செய்யறாங்க, என்னையும் வேண்டான்னு ஒதுக்கிட்டாங்க. நான் இப்ப தள்ளப்பட்ட கல்லா இருக்கேன். அப்ப நான் தேவைப்பட்டேன் ஒரு காலத்துல, என்கிட்ட எல்லாம் இருந்துச்சு. இப்ப என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. இப்ப என்ன தள்ளிட்டாங்க. என் அன்புக்குரியவர்களே, யாரும் உங்களை தள்ளிடவே முடியாது, யாரும் உங்களை ஒதுக்கிடவே முடியாது. தேவன் உங்களை அழைத்த அழைப்பை மறந்து போகாதீங்க. அவர் உங்களுக்கு துணையா இருக்கிறார், அவர் உங்களுக்கு துணையா இருக்கிறார். அவர் சொல்லுகிற ஒரு காரியம், மரண பரியந்தம் நீ உண்மையாயிரு. இந்த மனிதர்களுக்கு நீ பயப்படாதே, இந்த சமுதாயத்திற்கு நீ பயப்படாதே. எதற்காக நீங்கள் பயந்து கொண்டு இருக்கிறீங்க? ஐயோ நான் பொண்ணா போயிட்டேனே, இதே ஒரு ஆணா இருந்தா தைரியமா செய்வாங்க, போவாங்க, வருவாங்க, நான் ஒரு பெண்ணா இருக்கிறேனேன்னு சொல்லிலாம் பயப்படாதீங்க. ஒரு சாதாரண பெண், அதுவும் 10 தலைமுறைக்கு தேவனுடைய சபைக்குள் உள்ள வரக்கூடாது என்று சொல்லி கர்த்தரால் கட்டளை பிறப்பிக்கப்பட்ட அந்த சமுதாயத்திலிருந்து வந்த ஒரு பெண், இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறப்பதற்கு காரணமாக அமைந்தவர்கள். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு ரூத் இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாற்று அட்டவணையில் இடம்பெற்றிருக்கிறார்கள் என்றால் சாதாரண விஷயம் கிடையாது. அவர்கள் எல்லாவற்றையும் சகித்து கொண்டார்கள். அன்பான மகள் ரூத் சகித்து கொண்டார்கள். எவ்வளோ ப்ராப்ளம் வந்துச்சு, எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, எவ்வளோ போராட்டம் வந்துச்சு. கைபிடித்து வழிநடத்த வேண்டிய மாமியே கைவிட்டு விட்டு நீ போ என்று சொன்னார்கள்.
இன்னைக்கு நீங்கள் அப்படிதான் நினைக்கிறீங்க. எப்ப எப்படியெல்லாம் நம்மளை வழி நடத்த வேண்டிய இவங்க, பெற்றவங்களை போல இருக்க வேண்டிய இவங்க இன்னைக்கு என்ன செஞ்சுட்டாங்க, போன்னு தள்ளிட்டாங்களே என்று சொல்லி. அவர்கள் தள்ளினாலும் எவர்கள் தள்ளினாலும் கர்த்தர் உங்களை தள்ளவே இல்லை. கர்த்தர் உங்களை தள்ளவே இல்லை. கர்த்தர் இந்த ஊழியத்தை நீ செய்யாதன்னு சொன்னாரா? கர்த்தர் நீ என் பின்னாடி வராதன்னு சொன்னாரா? உன்னை கொண்டு என்னால் எதையும் சாதிக்க முடியாதுன்னு சொன்னாரா? உன்னால எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொன்னாரா? கர்த்தரே சொல்லாமல் இருக்கும்போது இந்த பூமிக்குரிய மனுஷன் சொன்னதுக்காக நீங்கள் ஏன் சோர்ந்து போய் இருக்கிறீங்க? நீங்கள் மறுபடியும் எழுந்துருங்க. கர்த்தர் தான் எழுந்திருக்க சொல்றாரு. மறுபடியும் எழுந்துருங்க, பின்பற்றுங்க. என்ன மரணம் தவிர வேற எதுவுமே பிரிக்க முடியாது கர்த்தருடைய அன்பை விட்டு என்று சொல்லி சவால் விடுங்க. எந்த மனிதர் உங்களை வேண்டான்னு ஒதுக்கினார்களோ அவர்கள் முன்பாக நீங்க ஊழியம் செய்யுங்க. அவர்கள் முன்பாக தேவனை தேடுங்க. அவர்கள் முன்பாக வாழ்ந்து காட்டுங்க. நீ ஏசு ஏசுன்னு போனது நிமித்தமாக தான் உன் குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை. நீ ஏசு ஏசுன்னு சொல்லி சபைக்கு போனதுனால தான், ஆலயத்துக்கு போனதுனால தான் உனக்கு இவ்வளோ பிரச்சனை. என்னைக்கு இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டு அன்னையிலேருந்து உனக்கு இந்த பாடு. நாங்களாம் எப்படி இருக்கோம் பாரு, நாங்களாம் எவ்வளோ சந்தோஷமா இருக்கோம். நீ மட்டும் தானே உட்காந்து அழுதுகிட்டு இருக்க. உன் வீட்டில் தானே இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. உன் வீட்டில் தானே உன் பிள்ளைங்க தானே இப்படிலாம் இருக்கிறாங்க. உன் காரியம் தானே தோல்வியில் இருக்குது என்று சொல்லி மனமடிவாக்குகிறதற்காக நீங்கள் பயந்து போகக்கூடாது. நீ ஏன் படித்த படிப்புக்கு வேலைக்கு போகக்கூடாது, எதுக்காக ஊழியத்தை செய்து கொண்டு இருக்கிறாய் என்று சொல்லி மனமடிவாக பேசுகிறார்கள் என்பதற்காக நீங்கள் சோர்ந்து போகவே கூடாது. தேவன் உங்களை அழைத்த அழைப்பை மறந்து போகவே கூடாது. அவருடைய கட்டளையை நீங்கள் மறந்து போகவே கூடாது. இன்னைக்கு சோர்ந்து போயிட்டீங்களே, இன்னைக்கு சோர்ந்து போயிட்டீங்களே என் அன்பு மகளே, நீங்க பாக்கியவதி. ஆமா போங்க, நீங்க தான் சொல்லிக்கிறணும் நான் பாக்கியவதின்னு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்படி நீங்க சொல்றீங்க நான் பாக்கியவதின்ட்டு. ஆனா எங்க வீட்டுல எல்லாரும் நீ என்னத்தை பண்ணிட்டு இருக்கிற, ஒரு காசுக்கு பெற மாட்டேன்னு என்னை வேதனைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. என்னை ஊழியம் செய்யவும் உடலை, சர்ச்சுக்கு போகவும் உடலை, ஆண்டவரை பின்பற்றவும் உடலை, இங்கே வா அங்கே வா அங்கே போ இங்கே போ என்னை போட்டு பாடாப்படுத்துகிறாங்க. காணாக்குறைக்கு என் பிள்ளைகள், நீ சோமுன்றதுனால தானே இங்கே இவ்வளோ பாடு நடந்துக்கிட்டு இருக்கு, உன் ஜெபத்தை நிறுத்துறியா? நீ சர்ச்சை சர்ச்சின்னு ஓடுறதுனால தான் இங்கே பெரிய பாடாக இருக்கு. சும்மா ஒரு கரையில் இருங்க. மற்றவங்களாம் வாழலையோ, மற்றவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, அவங்கள போல நீங்கள் இருக்க முடியாதோ என்று சொல்லி என்னை வேதனைப்படுத்துகிறாங்களே என்று சொல்லி அது கதறி கொண்டிருக்கிற என் அன்பு மகளே, இன்னைக்கு கர்த்தர் உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கிறார். உங்களை பார்த்து தான் சொல்கிறார், எலும்பு முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வரும்.
முந்தின பலத்தை நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு மகளே. ஆதியில் எப்படி இருந்தீங்க? தேவனோடு உள்ள ஐக்கியத்தில் எப்படி இருந்தீங்க? கர்த்தரை பின்பற்றுகிற காரியத்தில் எப்படி இருந்தீங்க? இன்றைக்கு எல்லாத்தையும் விட்டு விட்டு ஒரு மூலையில் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்களே, சோர்ந்து போய். இனிமே என்னத்த, அவ்வளோதான், நான் இனி எதுக்கும் பிரயோஜனமே கிடையாது அப்படின்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. இந்த அருமையான மகள் ரூத் எதற்குமே சலித்து போகலை. இன்னொரு தேசத்துக்கு நம்ம போறோமே, யாருன்னே தெரியாத அவங்க பின்னாடி நம்ம போறோமே, என்ன நடக்கும், அதை பற்றிலாம் அவங்க கவலையப்படல. என் அன்பான மகளே, அன்பு சகோதரியே, உங்களை பார்த்து தான் கர்த்தர் பேசிட்டு இருக்கிறாரு. நீங்க இன்னைக்கு சோர்ந்துட்டீங்களே, எவ்வளோ பக்தி வைராக்கியமா கர்த்தருக்காக எழுந்திருந்தீங்க, இன்னைக்கு சோர்ந்துட்டீங்களே. இந்த சோர்வை எடுத்து போடுங்க, வைராக்கியமா இருங்க. தேவனிடத்திலிருந்து பெறப்பட்ட கட்டளையையே அவர்கள் ரெண்டாக உடைத்து போட்டு என் மூலமாக இந்த சந்ததிக்கு இயேசுவை கொண்டு வருவேன் என்று சொன்னாங்க, கொண்டு வந்தாங்க. நீங்களும் நானும் இயேசுவை ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் பிறப்பிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த இரட்சகரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கு அநேக உள்ளங்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் நாம் தான் தயாராக இல்லை. நமக்கு என்னன்னா ஒரு பயம், இனிமேல நீ ஊழியத்துக்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, இனிமேல நீ ஊழியத்துக்கு வரவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, இனிமேல நீலாம் ஊழியம் செய்யவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, இனிமே என்னத்தை நான் செய்யறது, சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆனா மரண பரியந்தம் என்னை பின்பற்றி வா. அந்த மரணம் கூட உங்களை பிரிக்காது. செத்தா கூட யாரோட தான் இருப்போம்? கர்த்தரோடு கூட தான் இருப்போம். அந்த விண்ணக வாழ்வில தான் இருப்போம். ஆகவே இந்த மண்ணுக்குரிய காரியத்துல நாம சோர்ந்து போயிடக்கூடாது. மண்ணான மனுஷன் சொல்லுவதை கேட்டு நாம சோர்ந்து போகவே கூடாது. நாம் எழுந்திருக்கணும். ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறது நீங்க தயவு செய்து கேளுங்க. என் அன்பு பிள்ளையே, ஒப்பு கொடுங்க. இந்த ஜெப வேளையில கர்த்தர் உங்களை அபிஷேகிக்க போகிறார், புதிய பலத்தால் நிரப்ப போகிறார். போரடி என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ எழுந்து போரடி. ஏன் பயந்து கொண்டு இருக்கிறாய்? ஏன் சோர்ந்து போயிருக்கிறாய்? உன்னை கொண்டு நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும் என்று சொல்லவில்லையா? நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று நான் உன்னோடு பேசவில்லையா?
அந்த தேவன் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, யார் யார் என்னோடு இணைந்து ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ, எனக்கு ஒரு வாழ்வு இல்லையே, எனக்கு முடிந்து விட்டதே, இயேசுவை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக இந்த பாடுகள், இயேசுவை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக இந்த துக்கம், இந்த கண்ணீர், இந்த வேதனை, நான் எதற்காக வாழ்கிறேன் என்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்லி தன்னையே வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெண்களையும் இன்றைக்கு நீர் சந்திப்பீராக. இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் உங்களை தொடுகிறதை நான் பார்க்கிறேன். என் அன்பு பிள்ளையை கர்த்தர் உங்களை தொடுகிறதை நான் பார்க்கிறேன். உங்கள் பேர் பியூலா. ஆனால் நீங்கள் நினைக்கிறீங்க, நான் எதுக்கு பியூலான்னு அழைக்கப்பட்டேன்னு தெரியல. என் வாழ்க்கையில் நான் எப்படியெல்லாம் ஆண்டவரை நேசித்தேன், நான் ஆண்டவருக்காக வாழணும்னு நினச்சேன், ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இன்னைக்கு என்னை இந்த இடத்துல கர்த்தர் வச்சிட்டாரு, இந்த ஒரு சூழ்நிலையில கர்த்தர் வச்சிட்டாரு. அழுது கொண்டிருக்கிற என் அன்பு மகளே, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னில் மகிமைப்படுவேன், நீ என்னை மகிமைப்படுத்துவா, தைரியமாக எழுந்திரு என்று சொல்லுகிறார். அருமையான ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் அழைத்து அப்படித்தான் சொல்லுகிறார். நான் பெண்ணா பிறந்தது பாவம் என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிற ஒரு பெண்ணை கர்த்தர் காண்பிக்கிறார். நீங்க அழாதீங்க, நீங்க அழ பிறக்கல, ஆள பிறந்தவர்கள். தைரியமா இருங்க மகளே, எழுந்துருங்க, எழுந்துருங்க. அன்னை மரியாள் என்பது உங்களுடைய பெயர். சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, நீங்க எழுந்துருங்க, மறுபடியும் கர்த்தருக்காக பிரயாசப்படுங்க. கர்த்தர் உங்கள் பிரயாசத்திற்குரிய பலனை கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். எந்த செழிப்புமே இல்லை, எந்த ஆத்மாவையும் நான் பார்க்க முடியலை, எல்லாரும் என்னை ஒதுக்கிட்டாங்க, வெறுத்துட்டாங்க, நல்லது கெட்டதுக்கு என்னை சேர்க்கலை என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிறீங்க. தேவன் உங்களை இன்றைக்கே அபிஷேகித்து அவருடைய ஊழியத்தை மறுபடியும் செய்வதற்காக உங்களை பயன்படுத்த போகிறார். அப்பா பிதாவே நன்றி. ஒவ்வொருவரையும் பயன்படுத்துவேன் என்று சொன்னது கை ஸ்தோத்திரம். அவர்களை மறுபடியும் பயன்படுத்துங்க. மரண பரியந்தம் அவர்களுடைய கரம் பிடித்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, நீங்கள் சோர்ந்து போகவே கூடாது. பெண்களாகி நாம் தைரியமாக இருக்கணும். எதுக்கு இந்த ஊழியம், எதுக்கு இந்த வாழ்க்கை என்று சொல்லியெல்லாம் நம்ம சோர்ந்து போகவே கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் கலங்கி நிற்கவே கூடாது. நாம் தைரியமாக இருக்கணும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர பறப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் உயர பறக்கிற அனுபவத்திற்குள்ளே இருக்கணுமே தவிர ஒரு நாளும் கீழே விழுந்து விடவே கூடாது. தேவனுடைய கரத்துல உங்க கரத்தை ஒப்பு கொடுங்க. எப்படி பட்டம் மேலே பறக்கணும்னா அதனுடைய கயிற்றை பிடித்திரு அதை மேலே உயர்த்துகிறவர்களுடைய கையில் இருக்கிறதோ அது போலதான் நம்முடைய வாழ்க்கையும் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது, மனிதர்களுடைய கரத்தில் அல்ல.
உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நீங்கள் என்னோடு தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறேன். அது மாத்திரமல்ல, என்னோடு இணைந்து ஊழியம் செய்ய வேண்டும் என்று விரும்பினால் நிச்சயமாக என்னோடு தொடர்பு கொள்ளுங்கள். நாம் இணைந்து ஊழியம் செய்யலாம். எந்த ஒரு உதவியோ ஜெப உதவியோ உங்களுக்கு தேவைப்படுமே ஆனால் நிச்சயமாக என்னிடத்திலே தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.